வணக்கம் friends, welcome to JC Builders. படிக்கட்டு எளிய முறையில் மார்க்கிங் பண்ணுவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து படிக்கட்டு வந்து பேப்பரில் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கிறேன். எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். முதலாவது வந்து உயரம், ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு தெரியணும். ரெண்டாவது நீளம் எவ்வளோ இருக்குன்னு தெரியணும். இப்போ நான் வந்து நார்மலாக எல்லா வீட்டுக்கும் உயரம் வந்து 10 அடி வச்சுருப்போம். 10 அடி ஹைட் வச்சுருக்கிறேன். நீளம் வந்து 20 அடி இருக்குது. சரியா? ரூஃப் 10 அடி உயரம், நீளம் வந்து 20 அடி இருக்குது. இப்போ இதில் வந்து எத்தனை படி விழுகும் என்பதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், 20 அடி, 20 அடினா ஒரு அடிக்கு 12 இன்ச்சு, 20 அடிக்கு 240 இன்ச்சு. இதில் வந்து லேண்டிங் வந்து ஒரு 36 இன்ச்சு, 3 அடி லேண்டிங் எங்கன்னா இங்கே மேலே கொடுத்துருக்குறேன். இது வந்து மாடிக்கு நம்ம உள்ளே நுழையிற இடத்துல, இந்த இடத்துல ஒரு லேண்டிங் வந்து தான் உள்ளே போகும். அப்போ இதுக்கு வந்து 3 அடி 36 இன்ச்சு. அப்போ 20 அடிக்கு வந்து 240 இன்ச்சில் 36 இன்ச்சு போக 204 இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு 204ல் ஒரு படிக்கு வந்து மிதி, கால் மிதி வந்து 10 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்போ 10 இன்ச்சு அப்படிங்கும்போது 20 படி நமக்கு விழுகும். இந்த 20 அடி நீளத்தில் வந்து 20 படி நமக்கு விழுகுது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது உயரம். உயரம் பார்த்திங்கன்னா 10 அடி உயரம், ஒரு அடிக்கு 12 இன்ச்சு, 120 இன்ச்சு வருது. அப்போ 120ல் வந்து 20 படி நம்ம கணக்கு பண்ணியிருக்கிறோம். 10 இன்ச்சு மிதி வச்சு 20 படி கணக்கு பண்ணியிருக்கோம். உயரம் 120 இன்ச்சு இருக்குது. அப்போ 120ல் வந்து ஒரு படி 6 இன்ச்சு கணக்கு பண்ணும்போது 20 படி நமக்கு கிடைக்குது. ஓகேவா? 20 படி, ஒரு படி 6 இன்ச்சு, 20 6 120. அப்போ படியினுடைய உயரம் 6 இன்ச்சு, படியினுடைய மிதி வந்து 10 இன்ச்சு நமக்கு சுத்தமாக கிடைக்கும். இப்போ நான் வந்து ஒரு மாடல் தான் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் அதில் உயரம் கூடிச்சு அல்லது உயரம் குறையுது, நீளம் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக எளிய முறையில் நீங்களே கணக்கு பண்ணிக்கலாம். உயரத்தை மொதல் கணக்கு பண்ணுங்கள், நீளம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், அதில் எத்தனை படி விழுகும்னு சொல்லி பாருங்கள். லேண்டிங்கு மறக்காமல் மேலே லேண்டிங் கொடுத்துருங்க. ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.